அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐந்தாவது நிகழ்வு இந்த நிகழ்வு திருக்குறள். திருக்குறள்ல வந்து கள்ளுண்ணாமையில பத்தாவது அதிகாரத்தையும் தொள்ளாயிரத்தி முப்பதாவது திருக்குறளை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இன்னும் நாம் நானூறு திருக்குறளை தொட வேண்டியது இருக்கிறது, சிந்திக்க வேண்டியது இருக்கிறது என்பதை சொல்லி இந்த நிகழ்வுக்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த திருக்குறளை நாம் தொடர்கிறோம். கல் உண்ணா பொழுதி கல்லுண்ணா பொழுதில் கலித்தானை காணுங்கால் உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு. அதாவது உள்ளான்கொள் அப்படின்றது உள்ளத்தால் சிந்திக்க மாட்டான், நினைத்து பார்க்க மாட்டான் அப்படின்ற பொருள். ஒண்ணும் இல்லை, அதாவது ஒருத்தன் ரெண்டு குடிகாரர், ஒருத்தன் குடிக்கல, சாலையில போயிட்டு இருக்கான். போயிட்டு இருக்கும்போது அங்கேயே போற வழியில ஒரு குடிகாரன் என்ன பண்ணிருக்கான், குடிச்சிட்டு தன்னிலை மறந்து சாலையில விழுந்து அந்த சாக்கடையில விழுந்து ஆஹ் அதாவது அந்த துர்நாற்றத்துல கிடக்குறான். சாலையில போற வரவங்க எல்லாம் பாரு எப்படி குடிகாரன் கிடைச்சிட்டு கிடக்குறான், இவனுக்கு இந்த நிலை தேவையா அப்படின்னு, இவன் பக்கத்துல கூட போகக்கூடாது, யாருக்கும் அவனுக்கு உதவி பண்ண கூட வரல, அப்படியே அந்த அழுக்கோடு அழுக்காக கிடைக்கிறான். அதை இன்னொரு குடிகாரன், அதை இன்னொருத்தன் பார்க்கலாம், இப்ப குடிக்கல. வள்ளுவர் என்ன சொல்றாரு, குடிக்காது இருக்கக்கூடிய நேரத்தில், அதாவது மது அருந்தாமல் இருக்கக்கூடியவன், அது மறு குடிக்கக்கூடியதுதான், ஆனா மறு அருந்தாத பொழுது மறு மது அருந்தியவனுடைய நிலையை கண்டு நான் இனிமே இத உண்ண மாட்டேன் அப்படின்லாம் நினைக்க மாட்டான் யாரு, ஒரு நல்ல குடிகாரன் அப்படின்னு வள்ளுவர் பேசுகிறார். இப்ப தமிழகத்துல குடிகாரன் சொன்னா தப்பா போயிடும், மது பிரியர்கள். அப்ப நான் இந்த இடத்துல நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம ஆன்மீகம் என்ன சொல்லுது? ஆன்மீகம் அடுத்தவனும் அது நம்ம எல்லா வாழ்க்கை அனுபவங்களும் நம்மளை ஏற்றுக்க முடியாது.
அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை பார்த்துதான் நம்ம வந்து இது சரி இது தப்பு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்னைக்கு நம்ம படிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் அடுத்தவர்களுடைய வாழ்க்கையில அவங்க கண்டுபிடித்தது, அவர்கள் உணர்ந்ததைத்தான் நமக்கு சொல்லித்தராங்க. இது அறிவியலா இருக்கலாம், தத்துவமா இருக்கலாம், ஆன்மீகமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் சுதந்திர உணர்வாக இருக்கலாம். எல்லாமே அடுத்தவர்கள் அவர்கள் அனுபவித்த வழி, அந்த வழியைத்தான் நமக்கு அவங்க வாழ்க்கையில வாழ்க்கை முழுவதும் தேடிய ஒன்றைத்தான் நமக்கு கொடுத்திருக்காங்க. ஆனா இந்த குடி சில பேருடைய வாழ்க்கையை பார்த்தும் நம்ம அதை புரிந்து கொள்ளவில்லை, அது அது அப்படின்னா இந்த வாழ்க்கை வீணாயிரு. அதைத்தான் இங்க வள்ளுவர் சொல்றார். அவனாவது குடிச்சிட்டு சாக்கடையில விழுந்து கிடக்குறான். யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு வாகனத்துல போறாரு, குடிச்சிட்டு போறாரு, அவர்னால ஆஹ் சரி மத்தவங்க சாகிறத விட்டுருங்க, அவரை செத்து கிடக்குறாரு. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், நான் பெங்களூர்ல வேலை பார்க்கும்போது ஒரு வாகனம் ஓட்டி குடித்த காரணத்தால் அங்க சிக்னல் நின்ன பத்து வண்டி அவர் வந்து இடிச்சதுல தொடர்ந்து பத்து வண்டி இடிச்சுட்டு அவர் இறந்துட்டார் உடனே. சரி, பத்து வண்டிக்கு ஏற்பட்ட சேதத்தை விட்டுருங்க, அவருடைய குடும்பத்தை யார் பார்க்கறது? அவருடைய குழந்தைகளுக்கு வேண்டியதை யார் செய்வது? ஒரு ஒரு குடும்ப தலைவன் அப்படின்றதுல எவ்வளவு முக்கியமான பணி. அவனை அவனை நம்பி அவனுக்காகவே இரு வாழக்கூடிய ஜீவன்களை யார் பார்த்துக்கிறது? அந்த குழந்தைகளுக்கு வேண்டியதை யார் செஞ்சு தர்றது? அவங்க குடும்பத்துக்கு வேண்டியதை யார் செய்யறது? உன் உன்னுடைய ஒரு சிறு தவறு, இந்த குடிச்சிட்டு குடித்தது குடித்தல் அப்படின்றது எவ்வளவு பெரிய பிரச்சனையை உருவாக்கிடுச்சு. அப்படின்னா அதை பார்த்தாவது நீ திருந்தேன் அப்படின்னா, நம்ம ஆளுங்க எப்படி அப்படின்னா, அதை பற்றி அதாவது மதுக்கோப்பையோடய அதை வேடிக்கை பார்த்துட்டு மது மீண்டும் வந்து ஆமா அதெல்லாம் பத்தி நியாய தர்மம் பேசிட்டு திரும்ப மதுவை எடுத்து அருந்தக்கூடியவர்களாகவே இருக்கிறார். புகை பிடிக்காதே என்று சொல்லக்கூடிய மருத்துவர் புகை பிடிக்கிறார். குடிக்காதே என்று சொல்ல வேண்டிய மருத்துவர் இல்ல அரசியல்வாதிகள், ஏன்னா இவங்கள சமூக அஹ் சமூகத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள். ஆனா யாரெல்லாம் மக்களுக்கு உதாரணமாக இருக்கணுமோ அவங்க எல்லாம் தப்பா இருக்காங்க. இன்று அரசு மதுக்கடையை திறந்து வைத்திருக்கிறது எவ்வளவு பெரிய ஒரு, இதை விட கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா, சென்ற ஆட்சியில் அது கொரோனா காலத்துல அரசு எல்லாருக்கும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துச்சு ரேஷன் கடையில். கொடுத்துட்டு என்ன பண்ணாங்க, க மதுக்கடையை துவங்கிட்டாங்க. மதுக்கடைக்கு வந்தா பிரச்சனை வரும்னு ஏதோ ஒரு பிரச்சனை வந்து போலீஸ் பாதுகாப்போடு கொடுக்கப்பட்டது. பிடித்தவனை காவல் அதிகாரிகள் பிடித்தது போய் பிடித்தவனுக்கு வாங்கையான்னு சொல்லி பாதுகாப்பு கொடுத்து வரிசையில நிக்க வச்சு அவங்களுக்கு வேண்டியதை வாங்கி கொடுக்கக்கூடிய வேலையை காவல்துறை செய்தது. அந்த மாதிரி ஒரு மோசமான நிலையும் தமிழகத்தில் அரங்கேறிய சம்பவங்களும் உண்டு.
சரி, நம்ம ஏன் அரசை பத்தி பேசணும்? இங்க நம்ம சொல்ல வேண்டிய ஒன்று என்னன்னா, இப்ப இப்ப குடித்ததனால் வரக்கூடிய அந்த பிரச்சனை, அந்த குடும்பம் எவ்வளவு கஷ்டப்படுது, அந்த குழந்தைகள் எவ்வளவு கஷ்டப்படுது, பல பேருடைய வாழ்க்கை திசை மாறி போயிடும். எப்படி எப்படியோ வாழ்ந்திருக்க வேண்டிய குழந்தைகள் ஆஹ் எவ்வளவு கஷ்டப்பட்டு எவ்வளவு வருத்தப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னா, அந்த ஒரு ஒரே ஒரு ஜீவன் செய்த தவறு. அப்புறம் அவர்களை பார்த்தாவது மற்ற அந்த குடிக்காத நேரத்தில் இருக்கக்கூடியவன் இல்ல இல்ல நான் இனிமே குடிக்க மாட்டேன், என் குழந்தைகளை பார்த்துக்குவேன், என் மக்களுக்காக வாழ்வேன் அப்படின்னு நினைச்சான்னா நினைச்சான்னா நல்லா இருக்கும். ஆனா வள்ளுவர் நினைக்க மாட்டான், அப்படி ஒரு குடிகாரன் நினைக்க மாட்டான் என்று வள்ளுவர் ஆணித்தனமாக சொல்கிறார் என்று சொல்லி இந்த அதாவது அவர்களுக்கு அறிவுரை வழங்குவதில்லை, அவங்க வாழ்க்கை அதோட கெட்டு போச்சு அப்படின்றதையும் வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். கடகட நம்ம போயிடலாம். இப்ப நம்ம ஐயா கோபால் ஐயா அவர்கள் அழைக்கிறோம். ஐயா வாங்க.
தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆஹ் நல்ல சிந்தனை. எப்பயுமே ஒவ்வொரு அதிகாரத்திலையும் இறுதி குரல்லையும் முதல் குரல்லையும் பொடி வச்சு பேசுவாரு நம்ம வள்ளுவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க பொடி வச்சு அப்படின்னா எங்களுடைய வழிகாட்டி ஐயா ஒரு வார்த்தை சொல்லுவார், முடிச்சு வச்சு பேசுறது, முடிச்சு வைக்கிறது. அந்த முடிச்ச பின்னாடி பேசுற போது அல்லது முன்னாடி பேசியிருக்க போது அவிழ்த்து கொண்டே வருவது, இதுதான் ஆய்வு அறிமுகம். பிஹெச்டி ஆய்வுக்கு அவர் சொன்ன வார்த்தை. முடிச்சு போட்டு வச்சிருக்கணும். அதை புறாத்தி ஒவ்வொரு இயல்லையும் விரிச்சு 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 சொல்லி அந்த முடிச்சுக்கான விளக்கத்தை அங்கே போதி எழுதியிருக்க வேண்டும். அதை கற்றவர்கள் உள்வாங்க வேண்டும் என்று சொல்வார் தோ பரமசிவன் ஐயா. இங்கே திருக்குறளுக்கு வாங்க. கல் உண்ணா போல்தில் களித்தானை காணுங்கால் உள்ளான்கொள் உண்டதன் சோர்வு. இதுவரைக்கும் கல் குடிச்சுட்டு தான் இருந்தான் ரெண்டு பேருமே. இப்போ ஒருவர் வந்து அந்த கல்லை அருந்தவில்லை, ஒருவர் அருந்தி இருக்கிறார். அருந்தி சோர்வுக்கு ஆட்பட்டிருக்கிறார். அந்த சோர்வுக்கு ஆட்பட்டவரை இந்த அருந்தாதவர் பார்த்துட்டு, இன்னைக்கு இவருக்கு இவ்வளவு கொடுமை நடக்குதே, போறவங்க வர்றவங்க அப்படி பேசிட்டு போறாங்களே, மன வருத்தத்தை தெரிவிக்கிறாங்களே, இதே மாதிரி நிலைமை தானே நம்மளுக்கும் குடிச்சிருக்கிறப்ப ஏற்பட்டிருக்கும், ஆகையால இதுல இருந்து நம்ம ஒதுங்க வேண்டாமா என்று அவர் நினைக்க வேண்டும். இதுதான் இங்க உள்ள செய்தி. ஆனால் அந்த வடிவேலு ஒரு திரைப்படத்துல நடிகர் வடிவேலு வந்து அந்த செய்தியை நல்லா தெரிவிச்சிருப்பாரு. மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை வாங்கிட்டு வருவார். வர்ற போது இனிமேல் குடிக்கக்கூடாது அப்படின்னு வருவார். ஆனா வந்து சந்திக்கக்கூடிய நபர்களை பூரா பூரா பேரும் பேசக்கூடிய பேச்சு, உனக்கு மனப்பிராந்திடா, அப்படின்னு சொல்லி ஆரம்பிப்பாங்க. அதுல இருந்து பேசுறது பூராமே அந்த மதுபான கடையில இருக்கக்கூடிய பேர் வகையில பூராத்தையும் வரிசை சுட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஏண்டா நான் தான் வேணாம்னு ஒதுங்கி இருக்கேனே, என்னை ஏன்டா அதுவே சொல்லி சொல்லி திருப்பி என்னை இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவரு திருப்பி கேட்பார். இன்றைக்கு சமூகம் இப்படித்தான் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. பெரியவங்கள்ல இருந்து சிறியவர் வரைக்கும் எல்லாருமே தாராளமாக அவங்க வயது வித்தியாசம் இல்லாமல் இப்பொழுது மதுபானத்தை அறிந்து கொண்டிருக்கிறார். மற்றவர்களை பார்த்து ஒவ்வொருவரும் திருந்த வேண்டும். திருந்தினால் சமூகம் சீர்படும், இல்லை என்றால் சமூகம் சீர்கெடும். எனவே நல்லறிவை ஏற்றுக்கொள்வது தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அடுத்தவங்க வந்து நம்மளுக்கு எதுவும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. அல்ல முள்ளு குத்துதுன்னா முள்ளு குத்துது வலிக்குதுங்கிற எண்ணம் இருக்குல்ல. அதே போல உணவு, நல்ல உணவு சாப்பிட்டா மகிழ்ச்சியா இருக்குங்கிற சிந்தனை வருதுல. அப்ப பகுத்து பார்க்கக்கூடிய அறிவு நமக்கு இருக்குல்ல. அப்போ நம்ம ஏன் அதுக்குள்ள போகணும் என்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த சிந்தனையை வெளிப்படுத்திய ஐயா அவர்களுக்கும் வள்ளுவனார் அவர்களுக்கும் பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்து இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழறிஞர்களுக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்புங்க. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம், வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர், துணைத் தலைவர், கருத்து சொல்லி அமர்ந்திருக்கும் நம் மூத்த தமிழ் ஆளுமை கோபால் ஐயா உள்ளிட்ட இங்கே இருக்கக்கூடிய அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். அருமையான ஒரு நிறைவு திருக்குறள் இந்த அதிகாரத்துல தொள்ளாயிரத்தி முப்பது. எப்பொழுதுமே நீங்க சொல்ற மாதிரி வள்ளுவர் வந்து அந்த கடைசி குறள்ல அதை டப்புன்னு ஒரு அற விட்ட மாதிரி தான் ஒரு கருத்தை சொல்லுவாரு. ஒரே வார்த்தையில கேக்குறாரு. குடிகாரன் வந்து குடிச்சிட்டு ஆட்டம் போட்டு ஊர் மக்கள்லாம் திட்டுறதையும் அவனோட அந்த அலங்கோலத்தையும் பார்த்த பிறகாவது நீ குடிக்காம இருக்க பொழுதுகள்ல அதை பார்க்கும் பொழுது திருந்த மாட்டையா அப்படின்னு கேக்குறாரு. அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே இல்ல. தெளிவா கேக்குறாரு. நீ குடிக்கிறது சரி, குடிக்காம இருக்கும் போதாவது இவனை பார்த்தாவது அசிங்கப்பட்டுட்டு நீ செய்யாம இருக்க மாட்டியா அப்படின்னு ஒரு ஆதங்க பதிவாத்தான் நிறைவு திருக்குறளை வள்ளுவர் கொடுத்திருக்கிறாரு. அதை தெளிவாக எடுத்து எம்பிய தங்களுக்கு என் பணிவான வாழ்த்துகள். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. அடுத்து ராதா விஜயராகவன் அவர்கள்.
தமிழால் இணைவோம் அனைத்து ஆளுமைகளுக்கும் என் மாலை வணக்கம். தாங்கள் கூறிய தொள்ளாயிரத்தி முப்பதாவது குறள் மிகவும் அற்புதம். இதை அனைவரும் ஏற்றுக்கொண்டு நல்ல விதமாக செயல்பட்டால் நாடு முன்னேறும் என்பதனை இந்நேரத்தில் பதிவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.